வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கங்கள் இங்கே கவிதைகளாக. இன்றைய கவிதையாக தேனமுது. தேடாமல் கிடைத்திட்ட தேனமுதே, கடல் தந்த நல் முத்தே, ஒளி தந்த கற்சிலையே, வான் தந்த வானவில்லே, மழை தந்த மண் மணமே, மழை தந்த மண் மணமே, மயில் தந்த தோகையே, குயில் தந்த குரலே, வரி தந்த வார்த்தையே, நளினமென நடமிடும் நாட்டியமே, சங்கீதமாய் இசைக்கும் ஒரு இசையே, சங்கீதமாய் இசைக்கும் ஓர் இசையே, சுடரொளி தந்த சூரியனே, இரவில் வந்தித்த குளிர் நிலவே, இரவில் வந்தித்த குளிர் நிலவே, இன்று எனக்குள் வந்த நல் உறவே, வாழ்த்துகிறேன் உன்னை நலமோடும் நீண்ட ஆயுளோடும் வாழியவென்று. வாழ்த்துகிறேன் உன்னை நலமோடும் நீண்ட ஆயுளோடும் வாழிய என்று. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளி வடிவம் உங்கள் அன்பு சகோதரி கரூர் கண்ணம்மா. கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்களை அழகாய் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.